Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான அசோகா அல்வா எப்படி செய்யணும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப குறைவான டைம்லேயே செஞ்சிடலாம். இதுக்கு நான் முக்கால் கப்பு சிறுபருப்பு, நம்ம பாசி பருப்புன்னு கூட சொல்லுவோம், இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு அது மூழ்கிற அளவு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிடுங்க. விசில் வந்து அதிகமாக வைக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வைக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு விசில் வந்து வச்சுட்டேன். அதிலே வந்து நல்லா வந்து குழஞ்சிருச்சு பருப்பு. இதுக்கப்புறமா ஜாரில் போட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். நம்ம வந்து மிக்சியில் அரைக்காமல் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்சோன்னா இன்னும் கொஞ்சம் நைஸாக கிடைக்கும். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கடாயில் நெய் ஊற்றிட்டு ஒரு கால் கப்பு முந்திரி பருப்பை இந்த மாதிரி கட் பண்ணி நான் வறுத்து வச்சுட்டேன். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ண வேண்டாம். கலர் வந்து மாறின உடனே நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு முந்திரி பருப்பு. இப்போ அதே நெய்யில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து நான் கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அது வந்து சேர்க்கும்போது இன்னும் வந்து ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ அது பால்கோவா பேஸ்ட்டுக்கு வந்த பிறகு இப்போ நீங்கள் நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சிறுபருப்பு, அதை அந்த பேஸ்ட்டை அது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறுங்க. அது ரெண்டும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறிட்டு அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து அது கூட சேர்த்து நல்லா வந்து கிளறிட்டே இருங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்துருச்சுனாவே இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ வந்து நான் ஒரு ஒன்றரை கப் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். முக்கால் கப்பு வந்து சிறுபருப்புக்கு வந்து ஒன்றரை கப்பு வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சிறுபருப்பு சேர்க்குறீங்களோ அந்த அள அதை விட ஒரு டபுளாக வந்து நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ சுகர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வாழைப்பழம் அந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டுக்கு தண்ணியாக வந்து கிடைக்கும். இதை டூ மினிட்ஸ் நம்ம கிளறிட்டே இருந்தோம்னா இந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் வந்து நமக்கு கிடைச்சிரும். இப்போவே வந்து பாருங்கள் அல்வா டைப்பில் வந்துருச்சு. இப்போ வந்து நான் கலருக்காக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இந்த கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த கலர் சேர்க்கும்போது நமக்கு வந்து அந்த ஒரு ஆத்தென்டிக் அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் வந்து அசோகா அல்வா வந்து கிடைக்கும். பார்க்கும்போதே வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் கிளறிட்டே இருங்க. நம்ம அல்வாலே வந்து அசோகா அல்வா மட்டும்தான் சீக்கிரமாகவே நம்ம செஞ்சிடலாம். இப்போவே பாருங்கள் பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் வந்துருச்சு. இந்த டைப்பில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை வந்து இது கூட சேர்த்துட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்து கிளறிட வேண்டியதான். நம்ம மொத்தமே ஒரு ஆறு ஸ்பூன் அளவு தான் நெய் வந்து சேர்க்க போகிறோம். அவ்வளோதான், அல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல வந்து ஒரு கன்சிஸ்டன்சியும் நமக்கு கிடச்சிருச்சு. நீங்களும் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு இந்த அல்வா. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.